Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் கூட கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, நம்முடைய வாழ்விலே எவ்வளவோ ஆசீர்வாதங்கள் நன்மைகள் வந்தாலும் அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு உண்டான ஞானம் இல்லாமல் போகுமே ஆனால் நாம் அதன் நன்மையை நிச்சயமாக சுதந்தரித்துக் கொள்ளாமல் எவ்வளவு நாம வேகமாக ஒரு ஆசீர்வாதத்திற்குள்ளாக செல்கிறோமோ அதே வேகத்தோடு நாம் சீக்கிரமாக ஒரு தாழ்மைக்குள்ளாக தாழ்ச்சிக்குள்ளாக வந்து விடுகிறோம். ஆமென். புத்தி இல்லாமல் போகிற பொழுது ஆமென் நம்முடைய வாழ்விலே எவ்வளவோ இழப்புகள், வேதனைகள், சோகங்கள், துக்கங்கள் வரக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். ஆமென். அல்லேலூயா. வேதம் சொல்லுகின்றது நீதிமொழிகள் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு. ஆமென். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலே நாம் கர்த்தருக்கு பயப்படக்கூடியவர்களாக இருப்போமே ஆனால் அது நம நம்முடைய வாழ்விலே அதிக ஞானத்தை தரக்கூடியதாக இருக்கும். முதலாவது நாம செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் கர்த்தருக்கு பயப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் அப்படி இருக்கின்ற பொழுது அது நமக்கு ஞானத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும். நம்முடைய சூழ்நிலைகள் எவ்வளவு ஒரு தாழ்ந்த ஸ்தானமாக இருந்தாலும், செய்யக்கூடிய வேலைகள் ஒரு அற்பமான வேலையாக இருந்தாலும் கூட நிச்சயமாக அது நம்மை ஒரு உயர்ந்த ஸ்தானத்திற்குள்ளாக, ஆசீர்வாதத்திற்குள்ளாக நிச்சயமாக கொண்டு செல்லும். ஆமென். எவ்வளவோ உயர்ந்த பதவியிலே இருக்கக்கூடியவர்கள், உயர்ந்த ஸ்தானத்திலே இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவோ ஆஸ்திகளை சேர்த்து வைத்தாலும் கூட அதன் நன்மையை அவர்களால் சுதந்தரித்துக் கொள்ள முடியாமல் போவதற்கு காரணம் அவர்கள் கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பயத்தோடு வாழாமல் மனிதர்களுக்கு பயக்கு பயப்படக்கூடிய பயத்தோடு வாழ்ந்து அவர்கள் அதிகமான ஆஸ்திகளை வஸ்துகளை சேர்த்து கொள்வதனால அதன் நன்மைகளை அவர்களால் சுதந்தரித்துக் கொள்ள முடியாமல் போகின்றது. பிரியமானவர்களே, யாத்திராகமம் புஸ்தகத்திலே நாம் ஒரு சம்பவத்தை குறித்து பார்க்கின்றோம். ஒன்றாவது அதிகாரத்திலே யோசேப்பை அறியாத புதிய ராஜா ஒருவன் தோன்றினான் என்று நாம ஒன்றாவது அதிகாரத்திலே பார்க்கின்றோம். அந்த ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் மிகவும் பெருகி பல்கி இருந்தார்கள். எகிப்தின் ஜனங்களை விடவும் அவர்கள் அதிகமாக எகிப்து தேசத்திலே பலுகி பெருகி இருந்ததை பார்த்த பொழுது அவன் மிகவும் எரிச்சல் கொண்டு அவர்களுக்கு கடுமையான வேலைகளை கொடுக்கின்றான். அவர்களுக்கு கடுமையான வேலைகளை கொடுத்து அவர்களை ஒடுக்க நினைத்தாலும் எந்த அளவிற்கு ஒடுக்க நினைத்தானோ அந்த அளவிற்கு அவர்கள் பல்லுகி பெருகினார்கள் என்று வேதம் சொல்லுகின்றது. பிரியமானவர்களே, மறுபடியும் அவர்களுக்கு மிகவும் கடுமையான வேலைகளை கொடுத்து, அது மாத்திரமல்ல, சிப்பிராள் பூவாள் என்கிற இரு மருத்துவச்சிகளை சந்தித்து அவர்களோடு பேசுகிறான். நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய பிள்ளைகள் வாரிசுகள் ஆண் பிள்ளையாக இருக்குமே ஆனால் அவற்றை கொன்று போட வேண்டும் என்று ஒரு கட்டளையை இடுகின்றான். ஆனால் அந்த மருத்துவச்சிகள் கர்த்தருக்கு பய பயந்து இருந்ததினாலே, ஆமென், அவர்களுக்கு கட்டளையிட்டது எகிப்தின் ராஜாவாக இருந்தாலும் இந்த ஸ்திரீகள் இருவரும் கர்த்தருக்கு மிகவும் பயந்திருந்தார்கள். அதனால கர்த்தர் அவர்களை ஞானத்தோடு நடத்தக்கூடியதை வேதத்திலே நாம பார்க்கின்றோம். வேதம் சொல்லுகின்ற பொழுது யாத்ராகமம் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே இப்படியாக நாம பார்க்கின்றோம். மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளையின்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள். ஆமென், ஹல்லேலூயா. மருத்துவச்சிகள் கர்த்தருக்கு மிகவும் பயந்து இருந்ததினால அவர்கள் ஆண் பிள்ளைகளையும் கூட பெண் பிள்ளைகளோடு காப்பாற்றினார்கள். ராஜாவின் கட்டளை ஆண் பிள்ளைகளை கொன்று போட வேண்டும், பெண் பிள்ளைகளை உயிரோடு வைக்க வேண்டும் என்பதாக இருந்தது. ஆனால் அவர்கள் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடு வைத்தார்கள் என்று நாம் வேதத்திலே பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது வேதம் இப்படியாக சொல்லுகின்றது, மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். யார்? கர்த்தர் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படியாக செய்தார் என்று நாம் வேதத்திலே பார்க்கின்றோம். அன்பானவர்களே, நாம இருக்கக்கூடிய ஸ்தானங்கள் மிகவும் தாழ்மையா தாழ்மை உள்ளதாக இருக்கலாம். தாழ்ந்த ஸ்தானத்துல நாம இருக்கலாம். நம்மிலும் மேலானவர்கள், உயர்வானவர்கள் நமக்கு மேலாக இருந்து சொல்லுகின்ற பொழுது இன்னைக்கு இந்த பூமியிலே அநேக பேர் செய்யக்கூடிய ஒரு தவறு இதுவாக தான் இருக்கும். என்னன்னாக்கி, நம்மிலும் மேலானவர்கள் சொல்லுகின்ற பொழுது, உயர் அதிகாரிகள் சொல்லுகின்ற பொழுது நம்ம எப்படி அவர்களுடைய வார்த்தைகளை மீற முடியும்? அவர்கள் சொல்லக்கூடிய காரியம் தீமையானதாக இருந்தாலும், கர்த்தருக்கு பிரியமில்லாததாக இருந்தாலும், நாம கடமைக்காக நம்முடைய வேலை இதுவாக இருக்கின்ற பொழுது நாம் இதை செய்தாக வேண்டும் என்கிற ஒரு கட்டாயத்துடன் அவர்கள் அந்த மனிதர்களுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து விடுகின்றார்கள். ஆனால் அந்த நேரங்களிலே நாம கர்த்தருக்கு மிகவும் பயந்து சற்று நிதானத்தோடு அந்த இடத்திலே இருந்து கர்த்தரை நோக்கி நாம் பார்ப்போமேயானால் நிச்சயமாக படைத்தவர் நம்மை தொடக்கூடியவராக இருக்கிறார். அவர் நம்மை தொடுகின்ற பொழுது நாம் அந்த மனிதர்களிடத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு உண்டான நல்ல ஞானத்தின் வார்த்தைகள் நமக்கு உண்டாகும். நிச்சயமாக அந்த இடத்துல நம்ம வார்த்தையின் மூலமாக தப்பித்துக் கொள்ளுவோம். இந்த மருத்துவச்சிகள் எகிப்தின் ராஜாவினிடத்திலிருந்து எவ்வளவு ஞானத்தோடு தப்பித்துக் கொள்ளுகிறார்கள் என்று வேதத்திலே நாம பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, எபிரேய ஸ்திரீகள் மிகவும் பலசாலிகள், எகிப்திய ஸ்திரீகளைப் போல அல்ல. நாங்கள் மருத்துவச்சிகள் மருத்துவம் பார்ப்பதற்கு அருகில் செல்வதற்கு முன்பாகவே அவர்கள் பிரசவித்து விடுகிறார்கள் என்கிற ஒரு நேரமான வார்த்தையை ராஜாவினிடத்திலே சொல்லி அவர்கள் தப்பித்துக் கொள்ளக்கூடியதை நாம் அங்கே பார்க்கின்றோம். ஆமேன், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலே நாம் எப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிறோமோ, ஆமேன், அப்பொழுது ஞானம் ஆரம்பமாகும். ஆமேன், ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்விலே ஞானமான காரியங்களை நாம் செய்ய ஆரம்பித்து விடுவோம். ஆமென். ஞானம் நிச்சயமாக சோத்திரம் நம்ம எல்லா காரியங்களிலும் ஞானத்தோடு புத்தியோடு நடக்க வைத்து நன்மைகளை ஆசீர்வாதங்களை சுதந்தரித்து கொள்ள வைத்து விடும். புத்தி இல்லாமல் எவ்வளவோ இழப்புகள், வேதனைகள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும், ஆமேன், புலம் அநேக ஜனங்களுடைய வாழ்விலே புலம்பல் இதுவாக தான் இருக்கும். நாம் புத்தி இல்லாம ஞானம் இல்லாம செய்த ஒரு சின் சின்ன ஒரு காரியத்தினால இன்னைக்கு எவ்வளவோ வேதனைகளை நான் சந்தித்து கொண்டிருக்கிறேன், எவ்வளவோ இழப்புகளை நான் சந்தித்து விட்டேன். அப்படியெல்லாம் நாம புலம்பக்கூடியதை பார்த்து இருப்போம். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வில கர்த்தருக்கு நாம் பயந்து நடக்கின்ற பொழுது, ஆமேன், இது போன்ற எந்த ஒரு வீணான வார்த்தைகளும், ஆமேன், எந்த ஒரு புலம்பல் நிறைந்த வார்த்தைகளும் நம்முடைய வாழ்விலே வராதபடிக்கு குடும்பங்கள் தழைக்கும்படியாக அவர் செய்வார் என்பதிலே நாம் எப்பொழுதுமே விசுவாசம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுதல் நிச்சயமாக தன்னுடைய ஜனங்களுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு அவர்களுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். ஆமேன். அவர்களுடைய வாழ்நாட்கள் விருத்தியாகும் என்றெல்லாம் வேத வார்த்தைகளிலே நாம் பார்க்கின்றோம். இந்த நாளிலும் கூட எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு நாம் இந்த பூமியிலே இருப்போம். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்குமா அல்லது தீமையானதாக இருக்குமா என்று சற்று சிந்தித்து நிதானத்தோடு நீங்கள் செயல்படுங்கள். படைத்தவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதி ஆசீர்வதிப்பார், உங்களை தொடுவார், இந்த தேசத்திலே உங்களையும் நிலைநிறுத்துவார். அநேக ஆசீர்வாதங்களை நன்மைகளை உங்களுடைய வாழ்விலும் உங்களுக்கு தருவார். உங்கள் தலைமுறைகளை நிச்சயமாக தழைக்க செய்வார். ஆமென். இந்த தேவ வார்த்தைகள் மூலமாக நீங்கள் பெலன் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த தேவ வார்த்தைகளுக்காக உம்மை நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின் மணியைப் போல பாதுகாத்த உம்முடைய மேலான கிருபைகளுக்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களும் காலங்களும் ஆண்டவரே நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எந்த நிலையிலும் அப்பா நாங்கள் ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தையும் செய்யாத படிக்கு ஆண்டவரே எங்களின் மேலானவர்களுக்கு நாங்கள் பயந்து கர்த்தாவே எந்த ஒரு தீமையான காரியத்தையும் செய்யாத படிக்கு அதிக நேரத்தோடு நடக்கும்படியான கிருபைகளை ஆண்டவரே எங்களுக்கு நீர் தாரும். இந்த நாளிலும் எங்களை நாங்கள் உம்முடைய கரங்கள்ல முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவரே, எங்களுடைய திட்டம் அல்ல அப்பா, உம்முடைய சித்தம் எங்களுடைய வாழ்விலே நிறைவேறட்டும். நாங்கள் எங்களை முழுமையாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீர் தாமே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். God bless you.